அன்புள்ளவர்களே, முதல்ல இங்கே வரும்போது ஏதோ ஒரு ரோட்டில் ஒரு சின்ன கூட்டம் நடத்திருக்காங்க அப்படின்னு நினைச்சேன். இங்கே வந்து இவங்க பேசுகிற பேச்சை பார்த்தா எவ்வளவு ஆழமான அறிவு சார்ந்த ஒரு உணர்ச்சிகரமான பேச்சுன்னு கேட்டு மெய்சிலிர்த்து போயிட்டேன். உண்மையிலே இந்த தோழர் வந்து நீங்கள் எல்லாருமே பேசுனது, ஒரு தோழர் வந்து பேராசிரியராக இருக்கிறாரு. அவர் இந்த நம்ம எங்கள் தோழர் சேனத்தை சொல்லி தான் நான் வக்கீலானேன்னு சொல்றாரு. அது கேட்கும்போது எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இன்னொரு தோழர் இந்த பாலாறுடைய வரலாறை அவ்வளவு ஆழமாகவும் உணர்ச்சிகரமாகவும் பேசி நாம் எல்லாரும் அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி எங்கள் தோழர் சேனஸுடைய வழியில நின்று நாம வெறும் பேச்சு இல்லாம அதை தொடர்ந்து செயல்படுத்தணும்னு சொன்னது உண்மையிலே எங்களுக்கெல்லாம் ஒரு பெருமையா இருக்கு. தோழரை பற்றி நீங்க எல்லாருமே வேலூருக்கு வந்த பிறகு பேசினீங்க. நான் மட்டும் வேலூருக்கு வர்றதுக்கு முந்தைய அவருடைய வாழ்க்கை அதாவது நீங்க எல்லாருமே வேலூருக்கு வந்த பிறகு உள்ள பேசினீங்க. நான் மட்டும் அவர் எனக்கு உறவினர் மட்டும் இல்லாம என்னுடைய நானும் அவரும் ஒன்னா பள்ளியில படிச்சவங்க. இவர் வந்து இப்ப நீங்க எவ்வளவு பெரிய உணர்ச்சிகரமா இருக்காரு, கோபக்காரரா இருக்காரு, இந்த சமுதாய அக்கறை கொண்டு இருக்கிறாருன்னு பேசுனீங்க. அவர் வந்து சின்ன வயசுல இருந்தே பள்ளி பருவத்தில இருந்தே அதே உணர்ச்சியோட இருந்திருக்கிறாருங்கிறத நான் சொல்ல விரும்புறேன். நாங்க ஒன்னா படிக்கும்போது அப்ப வந்து நாங்க ஒரே வகுப்பு. அப்ப வந்து காம்போசிட் மேத்ஸ் ஜெனரல் மேத்ஸ்ன்னு உண்டு. எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆனா இவரு வந்து அப்பவுமே காம்போசிட் மேத்ஸ் எடுத்து படிப்போம் நம்ம எல்லாரும்னு சொன்னார். ஆனா எங்களுக்கு காம்போசிட் மேத்ஸ்னா கஷ்டமா இருக்கும், இந்த ஜெனரல் மேத்ஸ்னா லேசா இருக்கணும்னு நாங்க அவர் சொல்ல கேட்கல. ஆனா கடைசியில எல்லாருமே ஜெனரல் மேத்ஸ் தான் எடுத்தோம். இப்ப வருத்தப்படுறோம், ஐயோ அன்னைக்கு காம்போசிட் மேத்ஸ் இருந்திருந்தா நாம எவ்வளவு தூரம் மேத்ஸ் படிச்சிருக்கலாம் அப்படின்னு. அப்போ அந்த அளவுக்கு ஒரு தொலைநோக்கு சிந்தனை உடையவர். அது அந்த பள்ளி பருவத்திலேயே அவருக்கு இருந்திருக்குங்கிறதுக்காக சொல்ல வரேன். அதுக்கப்புறம் அப்பமே எங்களை எல்லாரையுமே சுற்றுலா கூப்பிட்டு போனதுக்கு எங்க ஆசிரியரை வற்புறுத்தினார். சார் நம்ம எல்லாரும் சுற்றுலா போகலான்னு. அந்த ஆசிரியரும் சேர்த்து நாங்கள் எல்லாரையும் கன்னியாகுமரி, திருவனந்தபுரம் அந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்த பிறகு நாங்கள் அப்போ ஆளுக்கு 50 ரூபா போல கொடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். போயிட்டு வந்து ஒரு 4-5 நாள் கழிச்சு, சார் அந்த வரவு செலவு என்னாச்சுன்னு வகுப்புல நாங்களாம் அவர் ஆசிரியரை கண்டா பேசக்கூட பயமா இருக்கும். ஆனா அவரு நேரே வகுப்புல எழுந்து, சார் அங்க சுற்றுலா போனோமே அவருடைய வரவு செலவு என்ன சார்னாரு. டேய் என்னடா உட்கார்றா அப்படின்னாரு. சார் உட்கார்றேன் சார், ஆனா வரவு செலவு நீ சொல்லணும்டா சார். அவரு சொல்லல. ஆனா எல்லாரும் எங்களெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு போராட்டம் மட்டும் பண்ணி நீ வரவு செலவு கொடுன்னாரு. அப்பவே அந்த பள்ளி பருவத்திலே. அதுக்கப்புறம் இவ்வளவு என்ன ஆளுக்கு 50 ரூபா வாங்கினா எல்லாம் செலவு சரியா போச்சுன்னாரு. இவரு அப்பவே என்னெல்லாம் செலவாயிருக்குங்கிறத ஒரு தாளில் குறிச்சு வந்திருக்கிறார். நான் சொல்றேன் பள்ளி பருவத்துல, சார் இவ்வளவு செலவாயிருக்கு சார், நீங்க உங்க கணக்கை கொடுங்க அப்படின்னாரு. அசந்துட்டாங்க. அவ்வளவு டீக்கு எவ்வளவு செலவாச்சு, பஸ்ஸுக்கு எவ்வளவு செலவாச்சு, எல்லாமே அப்பவே அவ்வளவு தெளிவா எழுதி கடைசியில மிச்ச காசு வாங்கிட்டார். ஏன்னா அவரால் ஒண்ணும் செய்யணும்னா நாங்க எல்லாருமே சேர்ந்து போராட்டம் மட்டும் பண்ணி அந்த மிச்ச காசை கொண்டு எங்க பள்ளிக்கு தேவையான ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு சாமான்களை வாங்கி கொடுத்தார். வாங்கி ஆளுக்கு ஏதோ அது எடுக்கல, அந்த விளையாட்டுக்காக அந்த பள்ளிக்கூடத்துக்கு வாங்கி கொடுத்தார். அந்த அளவுக்கு ஒரு போராட்டம். அதுக்கப்புறம் அதே மாதிரி மதுரை அமெரிக்கன் கல்லூரியில அவர் படித்தார். படிக்கும் போதும் அங்க வந்து உணவுக்கு இதே மாதிரி ஹாஸ்டல்ல இருக்கும் இல்லையா, பீஸ் போடும்போது சார் இவ்வளவு சார் என்ன 200 ரூபா தானே வந்திருக்கு, நீங்க 300 ரூபாய் கேட்கீங்களே அப்படின்ட்டு வார்டனை பார்த்து கேள்வி கேட்டுக்க. அது என்னடா அப்படி சொல்ற, நீ நான் இவ்வளவுதான் கட்டணும், இந்த முடியலைன்னா நீ நடத்திக்க, நான் நடத்த மாட்டேன்னு. சரி சார் நான் நடத்துறேன்னு சொல்லி கல்லூரியில பியூசி படிக்கும்போது ஒரு வருஷம் அந்த கல்லூரியினுடைய அந்த ஹாஸ்டலுடைய பொறுப்பை எடுத்து உணவு இவரே போய் வாங்கி இவரே எல்லாம் பண்ணி சாதனை படைத்தார். அப்படி அந்த வயதிலேயே ஒரு போராட்ட குணத்தோடு அதை செய்திருக்கிறாருங்கிற ஒரு இதையும் சொல்றேன். இவ்வளவு ஒரு அரிய மக்களுடைய எல்லா நிலையிலுடைய மக்களுடைய அன்பை அவரை சம்பாதிச்சிருக்கிறது எங்களுக்கு உண்மையிலே பெருமையா இருக்கு. அவர் எனக்கு தோழர் மட்டும் இல்லை, உறவினர் மட்டும் இல்லை, என்னுடைய வகுப்பாளர் வந்து எனக்கு ஒரு ஆசை, அவரை தான் மட்டும் புத்தகங்கள் வாங்கல, எங்களையும் ஒவ்வொரு அந்த புக் ஃபேருக்கு கூட்டு போவார். கூட்டிட்டு போய் எங்களையும் புத்தகம் வாங்க சொல்லி இப்ப கிட்டத்தட்ட நாங்களும் அவரை பின்பற்றி நிறைய புத்தகம் வாங்கி வச்சிருக்கோம். அதனால அவர் பேர்ல ஒரு நீங்க நூலகம் கூட உருவாக்க போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். உண்மையிலே பெருமையா இருக்கு. இவ்வளவு பெரிய அன்பு உள்ளவங்களை நாங்க சம்பாத்தியம் பண்ணிருக்குது. அதுக்கு அவருக்கு நான் ஒரு உறவுக்காரங்கிறதையும் தமிழ் மாறனுடைய தம்பிங்கிற முறையிலையும் நான் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன், சந்தோஷமா இருக்கேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.